இந்த வீடியோவில் வீட்டில் இருக்கவங்க கிட்ட நம்ம அன்பா நடந்துக்கிட்டா அந்த அன்பு பல மடங்கா நமக்கு திரும்ப கிடைக்கும் என்பது பத்தி ஒரு சின்ன கதை மூலமா விளக்க போறேன். வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட Brain Scoop சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இந்த கதையில கிருஷ்ணன், மோகன் ரெண்டு பேரும் நல்ல நண்பர்கள். இதுல கிருஷ்ணன் மனசுல கொஞ்சம் வருத்தம் இருக்குது. ஏன்னா கிருஷ்ணனோட மனைவி, மகன், மகள் அவங்கெல்லாம் அவர் மேல ஆசையா இல்லைன்னு அவரே ஃபீல் பண்ணிக்கிறாரு. அவர் நிறைய சம்பாதிக்கிறாரு, சம்பாதிச்சு நிறைய செலவும் பண்றாரு குழந்தைங்களுக்கு, மனைவிக்கு. ஆனா அவங்கெல்லாம் தம் மேல உண்மையா ஆசை வைக்கலன்னு அவர் ஃபீல் பண்றாரு. அதனால அந்த ஒரு மனசு வருத்தமா இருக்குது. அதனால மனைவி கிட்ட இத பத்தி அவர் டிஸ்கஸ் பண்ணாம அவரோட நண்பர் மோகன் கிட்ட போய் டிஸ்கஸ் பண்றதுக்காக மோகனோட வீட்டுக்கு போறாரு. வீட்டுக்கு போனதும் அவரு மோகன் வந்து கிருஷ்ணனை வரவேற்று உபசரிச்சு, என்ன ஏன் உன்னோட முகம் இப்படி இருக்கு, என்ன வருத்தம் உனக்கு அப்படின்னு கேக்குறாரு. அவர் சொல்றாரு, நான் நல்லா சம்பாதிக்கிறேன், என்னோட மனைவி, மகன், மகள் எல்லாருக்குமே நல்லா செலவு பண்றேன், எல்லாமே வாங்கி கொடுக்கறேன், அவங்க கேட்டதெல்லாம் நான் வாங்கி கொடுக்கறேன். ஆனா அந்த குழந்தைங்க என் மேல ஆசை வைக்காம அவங்க அம்மா மேல அதிகமா ஆசை வைக்கிறாங்க. என் மனைவியும் என்கிட்ட அன்பா இருக்கிற மாதிரி தெரியல, எனக்கு அது கவலையா இருக்குதுன்னு சொல்றாரு. அந்த நேரம் இவங்க பேசிட்டு இருக்கும் போது அந்த நேரம் பார்த்து மோகனுடைய மனைவி வந்து தயங்கி நிக்கிறாங்க. அத மோகன் பாத்துறாரு. என்னம்மா வேணும் உங்களுக்கு அப்படின்னு கேக்குறாரு. அவங்க மோகனோட மனைவி சொல்றாங்க, நான் கடைக்கு போகணுங்க, காய்கறி வாங்கணும், டெய்லர் கடையில துணி இருக்குது வாங்கிட்டு வரணுங்க, கொஞ்சம் பணம் வேணுங்கன்னு கேக்குறாங்க. அதுக்கு மோகன் சொல்றாரு, இது உன் வீடுமா, நீ எவ்வளவு வேணாலும் எடுத்துக்கிட்டு போ, செலவுக்கு என்ன வேணுமோ எடுத்துக்கிட்டு போ, ஏன் என்ன கேக்குறீங்க, இது உங்க வீடு, நீங்க எடுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்றாங்க. இத வந்து கிருஷ்ணன் பாத்துக்கிட்டே இருக்கிறாரு. என்ன மோகன், நீ உன் வீடுன்னு சொல்ற, உங்க ஒய்ஃப் வேலைக்கு போய் நிறைய சம்பாதிக்கிறாங்களா அப்படின்னு மோகனை பார்த்து கேக்குறாரு. அதுக்கு மோகன் சொல்றாரு, அவங்க வேலைக்கு போல, வீட்டுலதான் இருக்காங்க, ஹவுஸ் ஒய்ஃப் தான். அப்ப ஏன் நீ அப்படி சொன்ன, இது உன் வீடு, எவ்வளவு வேணாலும் எடுத்துக்கோன்னு சொல்றியே, ஏன் சொன்ன அப்படின்னு கேக்குறாரு. நாம சம்பாதிக்கிற பணம் நமக்கு மட்டும் நினைக்க கூடாது, நம்ம சம்பாதிக்கிறதே நம்ம குடும்பத்துக்காக தான் சம்பாதிக்கிறோம். குடும்பத்துல இருக்கிற மனைவிய நாம மதிக்கணும். மனைவி கிட்ட ஒவ்வொன்றுத்துக்கும் நம்ம இந்த இந்த செலவுக்குன்னு சொல்லி பணம் ஒவ்வொன்றுத்துக்கும் சொல்லி சொல்லி கொடுக்க கூடாது. மொத்தமா வச்சுட்டு அவங்களுக்கு என்ன வேணுமோ அதை எடுத்து செலவு பண்ற உரிமையை நம்ம மனைவிக்கு கொடுக்கணும். இதுதான் சந்தோஷம். இது மாதிரி நாம வாழறதுதான் நம்ம குடும்பத்துல சந்தோஷமா இருக்க முடியும். மனைவியை சுதந்திரமா செலவு செய்ய விடணும். ஒவ்வொரு முறையும் இது ஏன் வாங்கின, எதுக்கு வாங்கினன்னு வாக்குவாதம் பண்ணக்கூடாது. கேள்வி கேட்டு மனசை புண்படுத்தாம இருந்தாலே மகிழ்ச்சியா இருக்கலாம். இதை எனக்கு சொல்லி கொடுத்ததே திருவள்ளுவரோட திருக்குறள் தான். என்ன திருக்குறள் இது அப்படின்னு கிருஷ்ணன் கேக்குறாரு. அதுக்கு மோகன் சொல்றாரு, அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு.
பிறர்க்கு. அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. இந்த திருக்குறளோட விளக்கம், அன்பு இல்லாதவங்க எல்லா பொருளும் நமக்கு மட்டும்தான் சொந்தம்னு சொல்லுவாங்க. அன்பு உடையவர்கள் தன்னோட உடல் பொருள் அனைத்தையும் பிறருக்காகவே செலவு பண்றவங்க அன்பு உடையவர்கள். இதுதான் இந்த குறளோட விளக்கம். இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருக்கும். Thanks for வாட்சிங். பாய்.